இந்த உலகத்துல பல விதமான மனிதர்களை நாம் சந்திச்சிருப்போம், பல எண்ணம் கொண்ட மனிதர்களை நாம் சந்திச்சிருப்போம். ஏன் இந்த வார்த்தையை சொல்ல வர அப்படின்னா, ஒரு சில பேர் இருக்காங்க இந்த உலகத்துல, ஒரு சில பேர் இருக்காங்க தன்னை பத்தி சிந்திக்காம, தன்னை பத்தி யோசிக்காம, ஆஹ் தனக்கு என்ன நடக்குதுன்னு யோசிக்காம, மத்தவங்களுக்கு என்ன நடக்குது, அவங்க எப்படி இருக்காங்க, இவங்க எப்படி இருக்காங்க, இன்னொருத்தர் எப்படி இருக்காங்க, அவங்க அவங்க அவங்களோட ஃப்ரெண்ட் எப்படி இருக்காங்க, இன்னொருத்தரோட ஃப்ரெண்ட் எப்படி இருக்காங்கன்னு சொல்லி யோசிக்கதான் அவங்களுக்கு நேரம் இருக்க தவிர்த்து நம்மளை யோசிக்கிறதுக்கு நமக்கு நேரம் இல்லை. நம்ம முதுகுல ஒரு கூட அழுக்கு இருக்கும், நம்ம முதுகுல ஒரு கூட அழுக்கு இருக்கும், அதையெல்லாம் விட்டுருவாங்க. அடுத்த முதுகுல இருக்கிற அழுக்கு, ஏன் எங்க பாரு உன் முதுகுல எவ்வளவு அழுக்கு இருக்கு பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த சொல்ற இடத்துல யோசிக்கணும். அதுக்கு அவன் திரும்பி சொல்வான், உன் முதுகுலயே உனக்கு கழுவ முடியாத அளவுக்கு வச்சிருக்க, கழுவ முடியாத அளவுக்கு வச்சிருக்க, நீ ஏன் முதுக சொல்ல வந்துட்டியா அப்படின்ட்டு. ஆஹ் இன்னும் சில இன்னும் இன்னும் சில மனிதர் எப்படின்னா, ஒருத்தர் அசிங்கப்படுத்துறோம், அவமானப்படுத்துறோம், கேவலப்படுத்துறோம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அவங்கள வந்து மேல உயர்த்தி விடுறாங்க. அவங்களுக்கே தெரியாம அவங்கள உயர்த்தி விடுறாங்க. இந்த மாதிரி மனிதர்கள் இருக்கதான் செய்யறாங்க. ஆனா அவங்க நினைச்சுக்கிறாங்க, நம்ம அவங்கள அசிங்கப்படுத்திட்டோம், கேவலப்படுத்திட்டோம், அவமானப்படுத்திட்டோம், நம்ம தீராத பழி அவங்க மேல போட்டுட்டோம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா அது அப்படி கிடையாது. அவங்களுக்கே தெரியாம அவங்களுக்கே தெரியாம அவங்கள வந்து இவங்க மேல உயர்த்தி வைக்கிறாங்க. அவங்க சொல்ற பட்சத்துல அது உண்மையா இருந்தா அது அவங்களுக்கு வந்து கண்டிப்பா நடக்கும். உண்மை இல்லை அப்படிங்கிற பட்சத்துக்கு அதை யாருன்னா தேடி வந்து பாப்பாங்க இல்லையா, இவங்க இப்படி சொல்றாங்களே, அவங்க அப்படி இருப்பாங்களா இருக்க மாட்டாங்களா அப்படின்னு அவங்களுக்கே தெரியாம கெடுதல் பண்றோம்னு நினைச்சு நல்லது பண்றாங்க. நான் ரொம்ப பேசிட்டு உங்களை போர் அடிக்கிறேன்னு நினைக்காதீங்க. உண்மை நாட்டுல நடக்கிற விஷயத்த நான் சொல்றேன். தன்னை பத்தி நான் இந்த நாட்டுல சிந்திக்க நேரம் இல்லாத மனிதர்கள் நிறைய பேர். அடுத்தவனை பத்தி சிந்திக்க நேரம் இருக்கும். ஏன்னு கேளுங்க, பக்கத்து வீட்டுக்காரன் வீட்டுக்கு யார் யார் வந்தா, பக்கத்து வீட்டுக்கார வீட்டுக்கு யார் யார் வந்தா, இவ வீட்டுல என்ன குழம்பு, அவ வீட்டுல என்ன குழம்பு அப்படின்னு சொல்லி மூக்க மோந்து மோந்து பாத்துட்டு அந்த நாய் நாய் ஒவ்வொரு வீடா போய் போய் மோந்து மோந்து பாக்க தெரியுங்களா? கறி குழம்பு கிடைச்சா டக்குன்னு அந்த இடத்துல உட்காந்துக்கும், கறி குழம்பு வாசம் அடிச்சா டக்குன்னு அந்த இடத்துல உட்காந்துக்கும். அந்த மாதிரி நாய் எலும்புக்கும் கறி குழம்புக்கும் ஆசைப்படுற மாதிரி மத்த மனிதர் எப்படி இருப்பாங்க, என்ன மாதிரி இருப்பாங்க, அவங்க அப்படி இருப்பாங்களா, அவங்க அவங்க கூட போயிருப்பாங்களா, இவங்க இவங்க கூட போயிருப்பாங்களா, இவங்க ஊர் சுத்துறாங்களா, இவங்க தெரு சுத்துறாங்களா, இவங்க ஊர் பொறுக்கிறாங்களா அப்படின்னு யோசிக்காம, நீங்க பொறுக்காம, நீங்க யோகியமா, நீங்க நல்லவனா, நீங்க நல்லவனா வாழ பழகிக்குங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது, உங்களை சுத்தி இருக்கிற ஃபேமிலிக்கும் நல்லது, உங்க மனசுக்கும் நல்லது. மத்தவங்களை பத்தி நீங்க யோசிச்சீங்க உங்க மன நிம்மதி தான் கெடும், உங்களோட மன நிம்மதி தான் கெடும். அதனால பலவிதமான குணங்கள் இல்லாம நம்ம பிறந்தது எதுக்காக, நம்ம நல்லா வாழணுங்கிறதுக்காக. நம்ம நல்லா வாழணும்னா நம்ம எப்படி இருக்கணும், நம்மளை பத்தி மட்டும் சிந்திக்கணும், நம்ம கூட இருக்கிறவங்க சிந்திக்கணும், நம்ம குடும்பத்தை சிந்திக்கணும். நம்ம குடும்பத்தையும் நம்ம புருஷனையும் நம்ம குழந்தைங்களையும் சிந்திக்க நமக்கு நேரம் இல்ல. நம்ம பொண்டாட்டியும் நம்ம குழந்தைங்களையும் சிந்திக்க நமக்கு நேரம் இல்ல. அடுத்தவன் பொண்டாட்டி, அடுத்தவன் புருஷனை, அடுத்தவங்களை ஆஹ் கெடுக்கிறதுக்கு எப்படா அவங்களை கெடு கெடுத்து விடலாம், எப்படா அவங்கள வந்து கேவலப்படுத்தலாம், எப்படா அவங்களை அசிங்கப்படுத்தலாம்னு ஒரே மைண்ட் தாட்லயே அலையிறீங்களா? அது எப்படி உங்களால முடியுது?
நிறைய பேர் நாட்டுல இருக்கிறாங்க மக்களே, நிறைய பேர் நாட்டுல மக்கள் இருக்கிறாங்க. ஆனா இன்னும் சிலர் எப்படி தெரியுங்களா, நீ என்னதான் அசிங்கப்படுத்தினாலும் கேவலப்படுத்தினாலும் அவமானப்படுத்தினாலும் அவங்க வேலையை அவங்க பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க. ஏன்னு கேளுங்க, அவங்க அதை செஞ்சிருக்க மாட்டாங்க. இவங்க வந்து அவங்களை கேவலப்படுத்துறான்னு நினைச்சா அசிங்கப்படுத்துறாங்க இல்லையா, அதை அவங்க செஞ்சிருக்க மாட்டாங்க. அதனால மத்தவங்க யாரு என்ன பேசுறாங்க எது பேசுறாங்க அதை பத்தி யோசிக்காம உங்களோட பாதையில நீங்க போற பாதை கரெக்டா இருந்து நீங்க போற வழி வழி நேர் வழியா இருந்தா யார பத்தி நீங்க கவலைப்படாதீங்க. நீங்க உங்க பாட்டுக்கு நீங்க போயிட்டே இருங்க. ஆனா நீங்க அவங்க அசிங்கப்படுத்த அசிங்கப்படுத்த தான் நீங்க எல்லாருக்கும் தெரிய தெரிய வருவீங்க. மத்தவங்க வந்து யோசிப்பாங்க, இவங்க உண்மையிலேயே அவங்க சொன்ன மாதிரி இவங்க அசிங்கமான வேலை செய்யறாங்களா செய்யலையா அப்படின்னு யோசிப்பாங்க. யோசிக்க யோசிக்க என்ன ஆகும், நீங்க மேல வந்துகிட்டே இருப்பீங்க. அவங்க உங்களை பேசி பேசி கீழே போயிட்டே இருப்பாங்க. நீங்க கீழே போகணுமா மேல வரணுமா நீங்களே சிந்திச்சு பாருங்க மக்களே. நான் சொல்றது உங்க உங்க வாழ்க்கையில இந்த விஷயங்கள்ல ஏதாவது ஒண்ணு நடந்திருக்கா? ஆனா ஒன்னே ஒண்ணு, எதிரியை கூட நம்பு, உன்னோட நண்பனை நம்பாத அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுங்களா? அந்த மாதிரிதான் எதிரியை கூட நம்பிடலாம், நம்ம கூடவே இருக்கிற நண்பனை எப்பவுமே நம்ப கூடாது. தெரியா முகம் தெரியாதவன நம்பிடலாம், எங்க ஆளே காணோம், முகம் தெரியாதவன நம்பிடலாம். ஆனா முகம் தெரிஞ்சு நம்ம கூட பழகிறவங்கள நம்ம உயிரா உணர்வா அவங்க தான் எல்லாமே, அவங்க கிட்டதான் நம்ம எல்லாமே ஷேர் பண்ணணும், அவங்க கிட்டதான் எல்லாமே சொல்லணும். ஆஹ் இவங்க கிட்ட சொன்னா இந்த விஷயம் வெளியே போகாது அப்படின்னு நினைச்சு நீங்க ஏமாந்து சொன்னீங்கன்னா உங்களோட இந்த உலகத்துல முட்டாள் யாருமே இல்ல. உண்மையா இல்லையா நல்லா இந்த வீடியோவை முழுசா பாத்துட்டு அதுக்கப்புறம் எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்க, நான் சொன்னது பொய்யா பொய்யா. இது இவங்களுக்கு தான் அவங்களுக்கு தான் கிடையாது. நான் ஒரு வீடியோ பார்த்தேன், அந்த வீடியோ பார்த்து தான் இப்ப பேசுறேன் சரிங்களா? என் மனசுல யாரு மேல எந்த கோபம் இல்ல, எந்த வன்மும் இல்ல சரிங்களா? இந்த வீடியோ எனக்கானதும் இல்ல. நான் வந்து ஒரு வீடியோ பார்த்தேன், அந்த வீடியோ பார்த்துட்டு அந்த அதை பத்தி பேசணுங்கிற ஒரு மோட்டிவேஷன் தாட்டோட வந்தா யாரையும் யாரும் கேவலப்படுத்த நினைக்காதீங்க. ஏன்னா கேவலப்படுத்த நினைச்சீங்கன்னா நீங்க கேவலப்படுறதுக்கு இப்படி இப்படிங்கிறதுக்குள்ள கேவலப்பட்டு போயிருவீங்க சரியா? இப்படி நொடிக்கிறதுக்குள்ள கேவலப்பட்டு போயிருவீங்க. அதனால உங்க வேலையை நீங்க பாருங்க, அவங்க வேலையை அவங்க பாக்கட்டும். ஒரு பொண்ணா இருந்தாலும் சரி, ஆணு ஆணுக்கு ஆணா இருந்தாலும் சரி, பொண்ணுக்கு பொண்ணா இருந்தாலும் சரி. அதனால நம்ம வேலையை நம்ம பாப்போமே. இப்ப எனக்கு காய் கடை நிறைய வேலை இருக்கு. நான் உங்களை ரொம்ப பேசி போர் அடிச்சிருந்தேன்னா இல்ல உண்மைதான் பேசுறேன், நான் பேசுறது உண்மையா இல்லைன்னு மட்டும் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா, அந்த காலம்னா ஒரு முப்பது வருஷம் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா தண்ணி பைப்ல நின்னுக்குவாங்க. வீதி பைப்பு தான் அப்பெல்லாம், வீட்டுல பைப் கிடையாது, தண்ணி பைப்ல நின்னுக்குவாங்க. அடியே அவ அவன் கூட போனாடி, ஒரு பேச்சுல நீங்க நிஜமாதான் சொல்றேன், அடியே இவன் வீட்டுக்கு இவன் வந்தாடி, அவ அவ வீட்டுக்கு நைட்டு வந்தாண்டி அப்படின்னு சொல்லி பெண்கள் எல்லாம் பேசிக்குவாங்க. ஏன் நான் உள்பட பேசினவதான். ஏ அந்த அக்கா அக்கா உனக்கு தெரியுமா அவங்க வீட்டுல அப்படி நடந்துச்சு, இவங்க வீட்டுல இப்படி நடந்துச்சு. இப்ப அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. ஏன்னு கேளுங்க, எல்லார் வீட்லயும் பைப் தண்ணி இருக்கு. அதனால யார் வீட்டுல யாரும் புரணி பேசுறதுக்கு வழி இல்லாம போச்சு. இல்லைன்னா முதல்ல வீதி பைப்ல தண்ணி வரும், வீதி பைப்ல தண்ணி வரும், வீட்டுக்குள்ள குடுமி புடி சண்டையா இருக்கும். ஏன்னா புருஷனுக்கு தெரிஞ்சு போயிரும். அந்த மாதிரி தப்பா பழக சப்போஸ் தப்பா பழகுனா கூடவே புருஷனுக்கு தெரிஞ்சு போயிரு. ஏன்னா தண்ணி பிடிக்கும் போது புருஷன் போய் தண்ணி கொடுத்த மாத்தி தூக்கிட்டு வரும்போதோ இல்ல எதுக்கால வந்து வாங்கிட்டு வரும்போதோ அந்த பொண்டாட்டி பத்தி இன்னொரு இன்னொருத்தி பக்கத்து வீட்டுக்காரி பேசியிருந்தானா உண்மையிலே நீ இப்படி இருந்தியா அப்படின்னு கேட்டு நிறைய வீட்டுல சண்டை வரும். இப்ப எல்லாம் அதுக்கு வழியெல்லாம் போச்சு. அதுக்கு பதிலா இப்ப செல்போன் வந்துருச்சு.
புரணி பேசுறதுக்கு செல்போன் வந்திருக்கு. உண்மையா இல்லையா மக்களே, நீங்களே சொல்லுங்க. நான் வந்து எப்படின்னா, என்னை யாராவது பேசினா கூட அடிச்சா கூட நான் வாங்கிக்கிற டைப். ஆனா ரொம்ப இப்படியே வாங்கிட்டு இருப்பேன்னு பேசுறவங்க நினைச்சா அது நான் வந்து முட்டாள்தனம் இல்ல. எனக்கும் ஒரு நாள் கோபம் வரும், எனக்கும் ஒரு நாள் சிந்திக்கிற திறன் வரும். இப்ப கூட இல்லாம இருக்கலாம். பொறுமையா இருக்கிறவங்க என்னைக்குமே பூமி ஆழ்வாங்க. பொறுமையா இருக்கிறவங்க எப்பவுமே பெருமையா வாழ்வாங்க. பொறுமை இல்லாதவங்க என்ன ஆவாங்க உங்களுக்கே தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு நல்ல வீடியோ சந்திக்கலாம். சரியா? பாய். இது எல்லாமே என்னோட கற்பனை இல்ல, நான் பார்த்தது, நடந்துக்கிறது, என் கூட இருக்கிறவங்க நட- நடக்கிற விஷயத்த தான் நான் சொல்றேன். அதே மாதிரி நான் வீடியோல பார்த்த விஷயம் இதுல ஒன்று ரெண்டு விஷயம் இருக்கு. சரிங்களா? பாய்.